ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீவைகுண்டம் தாலுகா, நம்முடைய திருநெல்வேலி ஃபோர்வேலேருந்து ஒரு பதினாலாவது கிலோமீட்டரில், நாங்குநேரிலிருந்து வந்தால் உங்களுக்கு இருபத்தேழு கிலோமீட்டர், பஸ் ரோட்டில் இருந்து ஒரு அஞ்சூறு மீட்டர், அதாவது ஒரு நாலு நான் மூணா மூணு நிலம் தாண்டி நாலாவது நிலமாக ரோட்டுக்கு பாருங்கள். ரெண்டு பக்கம் பாதை இருக்குது. இது ஒரு சைடு பாதை, இந்த சைடு பாதை டச்சு. இந்த இருக்கிறது நம்ம லேண்டு பார்த்தீங்களா? ரெண்டு பக்கம் பாதை முகப்பு. ஒரு சைடு ஆயிரத்தி ஐநூறு அடி குறையாமல் இருக்கும், இன்னொரு சைடு ஆயிரத்தி ஐநூறு அடிக்கு மேல் தான் இருக்கும். நேர் ஏத்தால பார்த்தீங்கன்னா பெரிய தோட்டம், ஸ்டார்டிங்கில் காணிச்சேன் இருக்குங்களா, இந்த தோட்டம் தான் நேர் ஆப்போசிட்டில் இருக்குது. ரைட்டில் இருக்கக்கூடிய இந்த இந்த நிலம் தான் நம்முடைய நிலம். வேலி போட்டிருக்காங்க, கொஞ்சம் வேலி டேமேஜாக இருக்குது. மண்ணை பாருங்கள் எப்படி கலர் மண்ணாக இருக்குது, நல்ல செம்மண், பெஸ்ட்டு மண். ரெண்டு பக்கம் பாதை, ரெண்டு பக்கமும் ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு அடிக்கு மேல் இருக்குது. எம்டி லேண்டு, கொஞ்சம் களை பிடிச்சி கொஞ்சம் செடி பிடிச்சி இருக்கும். திருச்செந்தூர் போகக்கூடிய ஹைவே கருங்குளம், கருங்குளத்துக்கு பக்கத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்குது. மொத்தம் இதில் இருபது ஏக்கர் இருக்குது. ஒரே ஒரு கையெழுத்து தான். இதை நம்ம நேர் ஏத்தால பாருங்க, நான் நிற்கிறது நம்ம லேண்டு, நேர் ஏத்தால தோட்டம். திருச்செந்தூர் ஹைவேலேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு மூணு கிலோமீட்டர் இந்த டிஸ்டன்ஸ் வருது. திருநெல்வேலியிலேருந்து வந்தாலும் பக்கம், நாங்குநேரி அதாவது கன்னியாகுமரி மாவட்டம் அந்த சைட்லேருந்து வாங்குவங்களுக்கும் இருபத்தேழு கிலோமீட்டரில் வந்துடலாம். மெயினில் வரான்தான் ராதாபுரம் வழியாகவே வந்துடலாம். ரோட்டிலிருந்து நாலாவது நிலம், பெஸ்ட்டு ஒரு நல்ல ஒரு நிலமாக இந்த இடத்துலேருந்து கரெக்டாக ஒரு மூணு கிலோமீட்டரில் தாமிரபரணியுடைய மிகப்பெரிய ஆறு ஓடுது. ஒரு கிலோமீட்டரில் கிளை ஆறு ஓடுது தாமிரபரணி. பாருங்கள் மண்ணை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, நல்ல மண். நம்முடைய லேண்டை விட நேர் ஆப்போசிட்டில் உள்ள இடத்த நான் உங்களுக்கு காணிக்கிறேன். இப்போ பாருங்கள், வேலி போட்டு வச்சுருக்காங்க. ஸோ அதை பராமரிப்பு இருக்கனால இவ்வளோ கிளியராக இருக்குது. அப்படியே ரைட்டில் இருக்கக்கூடிய நிலம் தான் நம்முடைய நிலம். இவ்வளவு தண்ணி செழிப்பு. கருங்குளம்னாலே உங்களுக்கு தாமிரபரணி, தாமிரபரணியோட பக்கத்தில் இருக்குது. கிளையாறு வந்து ஒரு ஒன்று ஒன்றே கால் கிலோமீட்டர் தான் கிளையாறு தாமிரபரணி. பெரிய ஆறு வந்து மூணு கிலோமீட்டரில் இருக்குது. மிக குறைந்த விலை ஒரு ஏக்கருக்கு பதினாலு லட்சம் தான் கேட்காங்க. ஒரு சென்ட்டுக்கு பதினாலாயிரம் ரூபா.
இடம் பிடிச்சிருந்தா நம்ம பேசலாம். இடம் பிடிக்கும். இந்த இடம் உங்களுக்கு டோசர் அடித்து க்ளீன் பண்ணோம்னா ஆப்போசிட்டில் இருக்கு பாருங்க, அந்த மாதிரி நல்லா பார்க்கறதுக்கே ஒரு, ஏன்னா அதுக்கு இப்போ ஆக்சுவலி வந்து இந்த இது டோசர் அடித்து, அதாவது டிராக்டர் விட்டு உழுதாச்சுன்னா அந்த நிலத்தோட விலை மாறி போகுங்க. ஏன்னா நேர் ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய அந்த மண், அடி மண் கிளறி மேலே எடுக்கும்போது அதனுடைய ரேட்டே வேறையாயிரும். ஸோ வாய்ப்பாக வருது. பிரித்து கொடுக்கறது போல் அவங்க சொல்லலை, மொத்தமாக தான் கொடுப்பாங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தில் கேரளாக்காரங்களால் அந்த சைடுனா இருந்தாலும் வந்தாலும் உங்களுக்கு இருபத்தி ஏழு கிலோமீட்டர் நாங்குநேரிலிருந்து வருது. நாங்குநேரிலிருந்து. இதுவே திருநெல்வேலியிலிருந்து பதினாலு கிலோமீட்டர் தான். தேவையானால் கால் பண்ணுங்கள். Thank you.